Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இதுக்கு மசாலா அரைச்சி போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நல்லா சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு இஞ்சி, பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு. நீங்கள் முழு பூண்டாக இருந்தால் ஒரு பூண்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து காஞ்ச மிளகாய் பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு. இப்போ இதெல்லாம் நம்ம இப்போ வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. இப்போ நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தீயை மட்டும் விட்டுறாதீங்க. வறுத்து பொடி பண்ணி தண்ணி குழம்பு வைக்கும்போது நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு காஞ்ச பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். வறுத்த மசாலா எல்லாத்தையும் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதை ஆற வச்சு இப்போ இதை வந்து அரைச்சிக்கணும். இப்போ இதை தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் நாட்டுக்கோழிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டால் இனிப்பாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி செய்யும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த மிளகு, சீரகம், மல்லி எல்லாத்தையும் இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா தூள் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி வந்ததும் இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. வறுத்தரைச்ச மசாலாவை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் இப்போ ஒரு மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண்சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற நாட்டுக்கோழி போட்டுக்கலாம். நல்லா சுருள வதக்கி விட்டுக்கோங்க. டீஸ்பூன் மஞ்சள் தூள். நான் இன்னைக்கு கல் உப்பு தான் போட போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை அதில் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா போட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது தண்ணி குழம்புன்றதுனால கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி தான் இதை வந்து வேக விடணும். அப்போ சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுல் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது திக்காக இருக்கக்கூடாது, தண்ணி குழம்புன்றதுனால கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி பண்ணால் இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக நல்லா குழம்பு இருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு விட்டு வேக விட்டுடலாம். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பீடாக கூட வச்சு பண்ணிக்கலாம். டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நல்லா அந்த நாட்டுக்கோழியில் இருக்கிற சாறு ஃபுல்லாக இறங்கி நல்லா குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. பிராய்லர் கோழினா இந்நேரம் சிக்கன் வந்து வெந்திருக்கும். இது நாட்டுக்கோழின்றதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா ஆஃப் அன் ஹவர் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு. பாருங்கள், சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க, இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
சுட சுட நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இன்றைக்கி வீட்டில் நண்டு ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுட சுட சாப்பிடும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் சாப்பிடணும் போல் இருக்கும். இன்றைக்கி நான் சுட சுட சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.